என் பெயர் இந்திரா, தலைமை ஆசிரியை, அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, திருப்பாதிரிப்புலியூர், கடலூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். இந்த கனவு ஆசிரியர் புதிய தலைமுறையின் மூலம் வழங்கப்பட்டது. மி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. புதிய தலைமுறைக்கும் கனவு ஆசிரியர் குழுவிற்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்து லைஃப்பில் ஒவ்வொரு நாளும் ஒரு பாடம் யார்கிட்டயா இருந்து கற்றுட்ருப்போம். இந்த நிகழ்ச்சிக்கு வரும்பொழுது இந்த நிகழ்ச்சியை நீங்கள் நடத்துறது, இந்த புதிய தலைமுறையில் இருக்கிற ஒவ்வொரு பொறுப்பாளர்கள் அவங்க நடந்துக்கிறது, இந்த ப்ரோக்ராமை ஆர்கனைஸ் பண்ணுறது, இதிலேருந்து கூட நான் நிறைய பாடத்தை கற்றுக்கிட்டேன். பார்த்தா ஒவ்வொரு நம்மளை ரிசீவ் பண்ணுறதா இருக்கட்டும், விருது வழங்குறதுலேருந்து ஒவ்வொரு நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணுறது வரைக்கும் ஒரு பிளானிங், ஒரு சரியான திட்டமிடல் இருந்தால் எந்த ஒரு செயலுமே வெற்றி பெறலாம் அப்படின்றதுக்கு உங்களோட டீம் ஒர்க்கிட்டேருந்து கூட நான் இன்றைக்கி கற்றுட்டு போகிறேன். அதை இந்த டீமுக்கு முதல்ல நாங்கள் நன்றியை சொ சொல்லிக்கிறோம். எங்கள் பள்ளி பார்த்திங்கன்னா மகளிர் பள்ளி, ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது குழந்தைகள் படிக்கிறாங்க. நான் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்ற பிறகு மிக பெரிய அளவில் மருத்துவர்கள், பொறியாளர்கள், பெரிய பெரிய ப்ரீமியர் இன்ஸ்டியூட்டில் மாணவிகளை சேர்க்கிறது, அந்த மாதிரி நிறைய முன்னெடுப்புகளை எடுத்திருக்கிறோம். இந்த மாதிரி சிறப்பாக செயல்படுவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக, வழிகாட்டியாக, ஒரு லீடராக இருப்பது எங்களுடைய மாவட்ட ஆட்சியரும் முதன்மை கல்வி அலுவலரும். அதற்கு மேலாக எங்களுடைய ஆசிரியர்கள், எங்களுடைய மாணவ செல்வங்கள் எங்களை புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் என்ன சொல்கிறோன்றதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அவங்களோட வாழ்க்கையில் வெற்றி அடைவாங்க. பெண் குழந்தைகள் வந்து கல்வி கற்றா அந்த குடும்பம், அந்த சமூகம், அதாவது உலகத்திற்கே ஒரு கிஃப்ட் வந்து பெண் குழந்தைங்கன்னு சொல்லலாம். அவங்கள படிக்க வைக்கிறதே இன்னும் பெரிய ஒரு வரமாக தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். ஒரு நல்ல ஒரு கற்றல் சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்போம். முக்கியமாக பார்த்திங்கன்னா குழந்தைகள் வந்து குறும்பு நிறைந்தவர்கள். இப்போ குழந்தைகள் வந்து தவறு செய்கிறாங்க அப்படின்னு நம்ம ஒருபோதும் எடுத்துக்கவே கூடாது. குழந்தைகள் செய்கிற தவறுகள் வந்து குற்றங்களே கிடையாது. குழந்தைகள் செய்கிற த வந்து நாங்கள் குறும்புகள் அப்படி தான் எடுத்துப்போம். குறும்பு, குழந்தைத்தனம். நாமும் அந்த குழந்தை பருவம், அந்த அடல், அந்த டீனேஜெல்லாம் கடந்து தான் வந்திருப்போம். பெண் குழந்தைகளுக்கு வந்து ஏதேனும் சிறு சிறு தவறுகள் செய்தால், கு அதாவது குறும்புகள் செய்தால் கூட அதை எதையுமே பெரிதுபடுத்தாமல் எந்த குழந்தையோட கல்வியும், எந்த பெண் குழந்தையோட கல்வியும் தடைபடக்கூடாதுன்றதில் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியராகிய நான் எல்லாருமே ஒரு கவனத்தோடு இருப்போம். எங்கள் ஆட்சியர் பார்த்திங்கன்னா ஒரு நூறு சதவீத இடைநிற்றல் இல்லாத ஒரு மாவட்டமாக மாற்றிருக்காரு. அதே மாதிரி எங்களோட மாவட்டத்தை அரசு பள்ளியோட தேர்ச்சியை ஐந்தாவது இடத்துல கொண்டு வந்து டாப் டென்னில் ஐந்தாவது இடத்துல நிறுத்தியிருக்காரு. இந்த ஆண்டு நாங்கள் கடலூர் மாவட்டம் முதலிடத்தை நோக்கின்னு எல்லாரோட பணியும் வே- ரொம்ப வேகமாக போயிட்டுருக்குது. கல்வித்துறை மட்டும் இல்லாமல் கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற காவல்துறை, வருவாய்த்துறை, மாவட்ட நிர்வாகம் எல்லாருமே இணைந்து ஒரு கற்றலில் மாற்றத்தை கொண்டு வந்தால் சமூக மாற்றத்தை கொண்டு வர முடியும், மாவட்டத்தோட முன்னேற்றத்தை கொண்டு வர முடியுன்றதில் ஒரு முனைப்போடு எல்லாரும் சேர்ந்து பணியாற்றுறோம். உங்களோட இந்த விருது வந்து எங்களை இன்னும் சிறப்பாக செயல்படுவதற்கு அஹ், ஒரு பூஸ்டப்பாக இருக்கும்னு நாங்கள் எடுத்துக்கிறோம். Thank you sir.